சென்னையில் வரும் செப்டம்பர் 20, 21 சனி, ஞாயிறு ஆகிய 2 நாட்கள் செம்மை இசைக்கூடல் நடைபெறவுள்ளது. 20 செப்டம்பர் 2025 சனிக்கிழமை அன்றைய நிகழ்வுகள். காலை 10 மணிக்கு மனக்கொள்கை காணொளி திரையிடல் நடைபெறும். முற்பகல் 11.30 மணிக்கு காரைக்கால் அம்மையார் பண்ணரங்கம் நடைபெறவுள்ளது. மாலை 5 மணிக்கு திருவாசக பண்ணரங்கம் நடைபெறும். 21 செப்டம்பர் 2025 ஞாயிற்றுக்கிழமை அன்றைய நிகழ்வுகள். காலை 10 மணிக்கு அண்டக்கொள்கை காணொளி திரையிடல் நடைபெறும். முற்பகல் 11.30 மணிக்கு தேவார பாடல்கள் இசைக்கப்படும் தேவார பண்ணரங்கம் நடைபெறும். மாலை 4 மணிக்கு ஆசான் மா. senthamizhan அவர்களின் உரை இடம்பெறும். இங்கு மரபு உணவுப் பொருட்கள், தின்பண்டங்கள், கைவினைப் பொருட்கள் அங்காடிகளில் கிடைக்கும். நிகழ்வுக்கு பொது நுழைவுக் கட்டணம் கிடையாது. இசை அரங்கிற்கு மட்டும் நுழைவுக் கட்டணம் ரூபாய் 250. நிகழ்விடம் வினோபா அரங்கம், தக்கர் பாபா வித்யாலயா, நந்தனம் சிக்னல் அருகில், தி. நகர், சென்னை. முன்பதிவிற்கு திருமதி நளினி 7401234981. நன்றி.